இன்று நாம் காண்கிற இயற்கைகள் எல்லாமே கடவுள் உண்டாக்கியவை. கடவுள் முதன் முதலில் உண்டாக்கியது சூரியனையோ சந்திரனையோ நட்சத்திரங்களையோ அல்ல. அப்படியானால் முதலாவதாக அவர் எதை உண்டாக்கினார்? தம்முடன் பரலோகத்தில் வாழ்வதற்காக கடவுள் தேவதூதர்களை முதலில் உண்டாக்கினார். ஆரம்பத்தில் இந்த பூமி எப்படி இருந்தது தெரியுமா? யாருமே அதில் வாழ முடியாத நிலையில் இருந்தது. முழு பூமியும் தண்ணீரால் நிரம்பியிருந்தது. ஆம், இந்த பூமி ஒரு பெரிய கடலாக இருந்தது. வேறு எதுவும் பூமியில் இருக்கவில்லை. ஆனால் ஜனங்கள் பூமியில் வாழ வேண்டுமென்று கடவுள் விரும்பினார். எனவே நமக்காக பூமியை தயார் செய்ய ஆரம்பித்தார். அவர் என்ன செய்தார் தெரியுமா? முதலாவது, இந்த பூமிக்கு வெளிச்சம் தேவையாக இருந்தது. அவர் இந்த பூமியின் மீது வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்தார். இதன் மூலம் இரவையும் பகலையும் உண்டாக்கினார். பிறகு கடலுக்கு மேல் நிலத்தை எழும்பச் செய்தார். ஆரம்பத்திலே அந்த நிலத்தில் எதுவுமே இருக்கவில்லை. கடலில் ஒரு மீன் கூட இருக்கவில்லை. மிருகங்களும் மக்களும் பூமியில் உயிர் வாழ்வதற்கு அதை மிக அருமையான ஒரு இடமாக மாற்ற கடவுள் இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டியதாய் இருந்தது. என்ன செய்தார் தெரியுமா? இந்த படத்தில் உள்ள பூமியைப் பார். எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதிலுள்ள பசும் புல்லையும் மரங்களையும் பூக்களையும் மிருகங்களையும் பார். இந்த அழகிய தோட்டம் எப்படி வந்தது தெரியுமா? முதலாவதாக நிலத்தின் மீது பசும் புல்லை அவர் முளைக்கச் செய்தார். பிறகு எல்லா வகையான சிறிய செடிகளையும் புதர்களையும் மரங்களையும் உண்டாக்கினார். வளரும் இந்தச் செடிகொடிகளெல்லாம் பூமியை அழகுபடுத்துகின்றன. அது மட்டுமா, நல்ல ருசியான உணவுப் பொருட்களையும் கொடுக்கின்றன. அடுத்ததாக நீரில் நீந்துவதற்கு மீன்களை உண்டாக்கினார். வானத்தில் பறப்பதற்கு பறவைகளை உண்டாக்கினார். ஆம், பெரிய மிருகங்களையும் சிறிய மிருகங்களையும் உண்டாக்கினார். கடைசியாக பூமியில் ஒரு இடத்தை மட்டும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு தோட்டமாக அவர் உண்டாக்கினார். அதற்கு ஏதேன் தோட்டம் என்று பெயர் வைத்தார். அதில் எந்தக் குறையும் இருக்கவில்லை. அதிலிருந்த எல்லாமே மிக அழகாக இருந்தன. இந்த படத்தில் உள்ள தோட்டத்தை மறுபடியும் பார். இதில் ஒன்று மட்டும் இல்லாததாக கடவுள் கருதினார். அது என்னவென்று உனக்குத் தெரியுமா?